விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். 10ஆம் தேதி முதல் குருவின் ஆட்சி வீட்டிலிருந்து சனியின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைகிறார் வித்யாகரகரான புதன். ராசிக்கு 8 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார். அஷ்டமாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் 10ஆம் தேதி முதல் மிகவும் வலுவாக வெற்றிக்கே உரித்தான 3ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். அங்கு நுழைவது மட்டுமல்லாது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்க்கிறார். வித்யாகரகரான புதனை தொடர்ந்து ராசியின் அதிபதியான செவ்வாய் அங்கு உச்சம் பெறுகிறார். சூரியன், சுக்கிரன் என பல கிரகநிலைகள் 3ஆம் இடத்தை வலு சேர்ப்பதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அத்தனை காரிய தடைகளும் விலகி பொருளாதார ரீதியான வளர்ச்சி நிச்சயம் நிறைவாக உங்களை தேடி வருவதால் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு. அது மட்டுமல்லாது வித்யாகரகரான புதனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட மிக சிறப்பான மாற்றத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் புதன், குரு, சனி ஆகிய இரு கிரகநிலைகளையும் சமகிரகமாக பார்த்தாலும் கூட குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறார், சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கிறார். எனவேதான் பகை கிரகத்தின் வீட்டிலிருந்து நட்பு கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் உறுதியாகவே தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும். எதிரிகளை பந்தாடக்கூடிய அளவிற்கு விவேகம் நிறைந்த ஞானம் கிடைக்கும். எவ்வளவு பெரிய சிக்கலாக இருந்தாலும் எளிதில் களைந்து முன்னேற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பொன் பொருள் சேர்க்கைக்கான சிறப்பான வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடையில்லாமல் கிடைக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் புதிய முயற்சிகள் அனைத்திலும் தடைதாமதம் விலகி மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதால் இல்லத்தில் பல சுபகாரியங்கள் தடையில்லாமல் கைகூடுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த தருணத்தில் பணப்புழக்கம் அதிகரிப்பதோடு ஆதாயம் நிறைந்த தகவல்களை சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. வீடு மாறுதல் உள்ளிட்ட பல மாற்றங்களை முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கிறது. தொட்ட காரியம் அனைத்திலும் இரட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் விருச்சிக ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி உறுதியாகவே வருகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபம் அதிகரிக்கும். தொழில் ரீதியாக பல யுக்திகளை மேற்கொண்டு வளர்ச்சி காண்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. உத்தியோகத்தில் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வேலையாக இந்த நேரம் அமைய போகிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நினைப்பதை விட விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு ரெட்டிப்பு ஆதாயம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளின் வாழ்வில் இருக்கக்கூடிய சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் புதன். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லக்கூடிய புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள விஷ்ணு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் அனைத்தும் விலகுவதோடு காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எதிர்பாராத பல சுப நிகழ்வுகள் கைகூடுவதோடு பல காரியங்களில் காரிய வெற்றியும் நீங்கள் நினைப்பதை விட சிறப்பாக தனலாபம் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான சந்தர்ப்பமும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் அமையும்.